PTN Cinema தங்களை அன்புடன் வரவேற்கிறது. கேப்டன் Vijayakanth அவர்களின் கேப்டன் பிரபாகரன் 14வது நாள் வசூல் எவ்வளோ கொடுத்துருக்குது, 15வது நாள் எந்தெந்த திரையரங்கில் எந்த ஊர்களில் ஓடுதான். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நிறைய தேட்டரை குறைச்சிட்டாங்க. குறிப்பாக கம்மியான திரையரங்கில் தான் ஓடுது. 15வது நாள் கேப்டன் பிரபாகரன் எங்கெங்கே ஓடுதுன்னு பார்க்கலாம். 1991ஆம் ஆண்டு வெளிவந்த திரைப்படம் தான் கேப்டன் பிரபாகரன். 4K தரத்தில் கேப்டனோட பிறந்தநாள் தினத்தன்று ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு சூப்பரான ஒரு திரைப்படம். ஒவ்வொரு நாளும் படத்தோட வசூல் கலெக்ஷன் சூப்பராக கொடுத்துருக்கு. கிட்டத்தட்ட முதல் நாள் வசூலே பார்த்தீங்கன்னா 78 லட்சம் கிட்ட கொடுத்துருந்து, அதனை தொடர்ந்து கண்டினியூவாக 1.5 கோடி அப்படி போய் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் வசூலை பொறுத்த வரைக்குமே ரீ ரிலீஸில் ஒரு திரைப்படத்திற்கு வசூல் இப்படி வருமா என்று எதிர்பார்க்க முடியாது. பொதுவாக கில்லி திரைப்படம், அதனைத் தொடர்ந்து சச்சின் அப்படின்னாங்க. மற்ற நடிகரோட திரைப்படங்கள்லாம் கிட்டத்தட்ட சராசரியான வசூல்கள் ஒவ்வொரு திரைப்படத்திற்கும் இருக்கும். கேப்டன் பிரபாகரனை பொறுத்த வரைக்கும் தமிழகம் மற்றும் கர்நாடகா, பெங்களூர் போன்ற பல இடங்களில் இந்த திரைப்படங்கள் வெளியிடப்பட்டது. இந்த திரைப்படத்தோட பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட 20 கோடிக்கு மேலே தான் அடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி ரிப்போர்ட் இருக்குது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா கேப்டன் பிரபாகரனோட வசூல் நல்ல ஒரு மாசற்ற வசூலை தான் கொடுத்துருக்குது. ஒவ்வொரு திரையரங்கோட வசூலும் பொறுத்தும் இப்போ நீங்கள் கம்பேர் பண்ணிப்பாங்க. 1991 டிக்கெட் 5 ரூபா. கிட்டத்தட்ட அந்த திரைப்படம் ரீலீஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா வசூலை பொறுத்த வரைக்கும் 100 ரூபா, ஒரு 95 ரூபா தான் ஏறி இருக்கும். அந்த அளவுக்கு இருந்திருந்தாலும் குறைந்த டிக்கெட்டில் இந்த திரைப்படத்திற்கு எவ்வளோ பெரிய ஒரு வசூல் என்பது மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டம். 2000க்கு பிற வந்த திரைப்படங்கள்லாம் ரீ ரிலீஸ் பண்ணுவது என்பது அது ஒரு இது. கிட்டத்தட்ட இந்த திரைப்படத்தோட வசூலை பொறுத்த வரைக்கும் ஒரு மாசற்ற வசூல் கேப்டன் பிரபாகரன் கொடுத்திருக்கிறது. ஒவ்வொரு இடங்களும் கிட்டத்தட்ட இந்த திரைப்படத்தோட வசூல் 12 கோடி 15 கோடிங்கிறாங்க. ஆனால் சராசரியாக இந்த திரைப்படத்தோட வசூல் நான் அடித்து சொல்கிறேன் 20 கோடிக்கு மேலே தான் இந்த திரைப்படம் வசூலை பண்ணியிருக்கும். கிட்டத்தட்ட திரையரங்குகள் 500 திரையரங்குகளை இந்த திரைப்படங்கள் ஆரம்பத்தில் ரிலீஸ் பண்ணாங்க. அதனைத் தொடர்ந்து இந்த திரைப்படங்கள் கிராமப்புறம், நகரப்புறங்களை மற்ற எல்லா ஊர்களிலுமே இந்த திரைப்படத்தோட வசூலும் சரி, இந்த திரைப்படம் ஹவுஸ்ஃபுல் ஷோவாக தான் கொண்டாடப்பட்டுகிறது. ஒவ்வொரு ஊர்களிலுமே கேப்டன் பிரபாகரன் ஷோவை பொறுத்த வரைக்கும் 150 இருக்கைகள் இருந்தாலும் கிட்டத்தட்ட 120 130 பேர் இருப்பாங்க. சில திரையரங்கு பொறுத்தவரைக்கும் சின்னதாக இருந்தாலும் ஹவுஸ்ஃபுல் ஷோவாக ஃபுல்லாயிரும். புக்கிங்கே நிறைய பேர் பண்ண முடியாமல் மறுநாள் பார்த்துருக்குறாங்க. அந்த அளவுக்கு கேப்டன் பிரபாகரனுக்கு நல்ல ஒரு வரவேற்பு. கிட்டத்தட்ட இந்த காலகட்டங்கள் என்பது 34 ஆண்டுகளுக்கு பிறகு இந்த திரைப்படத்தை இந்த தரத்தில் ரிலீஸ் பண்ணுவது என்பது ஒரு சிரமமான விஷயம்தான். கிட்டத்தட்ட பழைய திரைப்படங்களை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு குவாலிட்டியான இதை கொடுக்கணும்ல, அதனால இந்த திரைப்படத்தோட குவாலிட்டியான வசூலும் கொடுத்துருக்கு, குவாலிட்டியான தரமும் கொடுத்துருக்குறாங்க. அதனால விரும்பி திரையரங்களை பார்க்குறாங்க. கிட்டத்தட்ட 14ஆம் நாள் வசூல் என்பது ஒரு சூப்பரான ஒரு வசூலை தான் கொடுத்துருக்கு. ஒவ்வொரு திரையரங்களும் 10க்கு மேலே அதுக்கு கீழே தான் எல்லாருமே இருக்குன்னு யோசிக்கிறாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 12 கோடியிலிருந்து 20 கோடிகளை இந்த திரைப்படங்கள் வசூல் நல்லா சராசரியாக வசூலை கொடுத்துருக்கு. கேப்டன் பிரபாகரன் மற்ற திரைப்படங்களை கம்பேர் பண்ணும்போது கேப்டன் பிரபாகரன் மாசற்ற ஒரு சூப்பர் வசூல் தான். இந்த திரைப்படம் ஓடும் திரையரங்கை தான் நம்ம கிட்டத்தட்ட பார்க்க போகிறோம். நிறைய திரையரங்களை குறைச்சிட்டாங்க. சென்னை கோயம்பேடில் இருக்கிற ரோஹிணி திரையரங்கில் பார்த்தீங்கன்னா 10 ஷோ தான் ஓடுது. ரெகுலராக இந்த திரைப்படம் மண்டே வரைக்கும் அங்கே ஓடுது.
அதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா கோவில்பட்டியில் இருக்கிற சத்தியமாமா தேட்டர் அங்கே பார்த்தீங்கன்னா 10:30, 2:30 ஷோ, 6:30 ஷோ, 10:15 ஷோ ரெகுலராக போயிட்டுருக்கு. அதனைத் தொடர்ந்து மதுரை தமிழ் ஜெயாவில் 10:30 ஷோ, 2:30 ஷோ, 6:30 ஷோ, 10:30 ஷோ போயிருக்கு. அதனைத் தொடர்ந்து எல்ஏ சினிமா திருச்சி பார்த்தீங்கன்னா தெப்பக்குளம் பக்கத்தில் 10:30 ஷோ மட்டும் ஒரு ஷோ போட்டிருக்கு. எஸ்ஆர்கே மினிராஜை பொறுத்த வரைக்கும் 12:30 ஷோ ஒடியனூரில் போட்டிருக்காங்க. அதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீ சக்தி சினிமா 11 AM, அடுத்தது 4:35க்கு போட்டிருக்காங்க. கேஏ சினிமா 10:25 கோவை மாவட்டத்தில் போட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட இந்த திரைப்படங்களை பொறுத்த வரைக்குமே நிறைய திரையரங்கில் நேற்றைய தினத்திலிருந்து கிட்டத்தட்ட ஒரு 200 திரையரங்கில் ஓடி இருக்கும். அதனைத் தொடர்ந்து பார்த்திங்கன்னா இப்போ குறிப்பாக எனக்கு தெரிஞ்சு ஒரு 20 திரையரங்கு மேலே தான் ஓடுகிறது. அந்த 20 திரையரங்கை தான் நம்ம இந்த வீடியோவில் எந்தெந்த ஊர்களில் ஓடுகிறது என்றதை நம்ம வரிசையாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த திரைப்படமும் சரி ஒரு சூப்பரான வசூல் படமும் ஒரு ஆக்ஷன் கலந்த இப்போ இருக்க ஒரு தலைமுறைக்கு எடுத்துக்காட்டாக உள்ள ஒரு சூப்பர் திரைப்படமாக தான் இந்த திரைப்படம் கேப்டன் பிரபாகரன் வந்தது. டி மேக்ஸில் பொறுத்தீங்கன்னா தர்மபுரியில் 11:10க்கு 6:50க்கு 2 ஷோ ரெகுலராக போயிட்டுருக்கு. அதனைத் தொடர்ந்து சுவாதி ரோஹிணியில் பார்த்தீங்கன்னா 11:45, 3:15, 6:45, 10:45க்கு இந்த திரைப்படங்கள் ரெகுலராக 4 ஷோ சுவாதி ரோஹிணியில் ஓடுகிறது. அதனைத் தொடர்ந்து சீனிவாசா தேட்டரை பொறுத்த வரைக்குமே 11 AM, அடுத்தது 6:30க்கு இந்த திரைப்படங்கள் ரெகுலராக 2 ஷோ போய் கொண்டிருக்கிறது. ஜே சாய் கிருஷ்ணா திரையரங்கு விருதாச்சலத்தை பொறுத்த வரைக்குமே 11:30க்கு ஒரு ஷோ, அதனைத் தொடர்ந்து 9:30க்கு இரவு காட்சிகள் 2 ஷோ. கிட்டத்தட்ட விருதாச்சலத்தில் உள்ள மக்கள் எல்லாருமே அங்கே போய் இந்த ஜெய் சாய் கிருஷ்ணா திரையரங்கில் நீங்கள் கண்டு மகிழலாம். கேப்டன் பிரபாகரன் கிட்டத்தட்ட இன்னும் ஒரு வாரத்துக்கு மேலே அங்கே அந்த திரையரங்கில் அந்த திரைப்படங்கள் ஓடும். அதனைத் தொடர்ந்து மகாலட்சுமி திரையரங்கில் பார்த்தீங்கன்னா 11:30, 2:30, 9:30 3 ஷோ ரெகுலராக போகிறது. மகாலட்சுமி திரையரங்கு 11:30, 2:30, 9:30 ஷோ கிட்டத்தட்ட ரெகுலராக போகிறது. அதனைத் தொடர்ந்து கே சினிமாவை பொறுத்த வரைக்குமே விக்ராண்டியை பொறுத்த வரைக்கும் விக்ராண்டியில் இந்த திரைப்படம் 11:30, அதனைத் தொடர்ந்து 2:30, 6:30, 10:30 ஷோ பாருப்பா 4 காட்சிகள் இந்த திரைப்படங்கள் ரெகுலராக போகிறது. கே சினிமா விக்கிரவாண்டியை சுற்றியுள்ள அங்கே எல்லா ஏரியாவில் உள்ள மக்களும் அந்த திரைப்படத்தை கண்டு மகிழலாம். 4 ஷோ போகிறது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 4 ஷோ பார்த்தீங்கன்னா முதல் ஷோ பொறுத்த வரைக்கும் ஹவுஸ்ஃபுல்லாக தான் இருக்குது. 11:30 ஷோ டிக்கெட் புக் பண்ணி வச்சுருக்கிறாங்க. இன்னும் மவுசு குறையாமல் கேப்டன் பிரபாகரனோட திரையரங்கும் சரி வசூலும் குறையாமல் இந்த திரைப்படத்திற்கு ஒரு மாசற்ற வசூல் கொடுத்து கொண்டிருக்கிறது கேப்டன் பிரபாகரன். அதனைத் தொடர்ந்து ஏஆர் சினிமாவை பொறுத்த வரைக்கும் 10:30 மேதனுள்ள நடக்கிறது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா கேப்டன் பிரபாகரன் ஒரு 20 திரையரங்கு கிட்ட நம்ம சொல்லியிருப்போம். இந்த திரையரங்கை பொறுத்த வரைக்குமே ஒரு ஷோ ஓடுகிறது. கிட்டத்தட்ட 4 ஷோ ஓடுற திரையரங்களும் நிறைய திரையரங்கு இருக்கிறது. புதிய திரைப்படங்கள் வந்திருந்தாலும் கேப்டன் பிரபாகரனுக்கு பொறுத்த வரைக்கும் மவுசு குறையலை. அந்த திரைப்படத்திற்கு ஒரு நல்ல வசூலு திரையரங்களை கொடுக்கிறது. மக்களும் அடிக்கடி நிறைய பேர் வந்து இந்த திரைப்படத்தை பார்க்கும்போது 11:30 ஷோவாக இருக்கட்டும், ஈவினிங் ஷோ 6:30க்கு மேலே பார்த்தீங்கன்னா 6:30 10:30 ஷோலாம் ரெகுலராக வேலையை முடிச்சுட்டு வந்து எல்லாருமே பார்ப்பாங்க. கிராமப்புற மக்களை பொறுத்த வரைக்குமே கேப்டன் Vijayakanth அவர்களுக்கு திரைப்படம் என்பது அந்த போஸ்ட் ஒட்டியிருந்தாலே ஒவ்வொரு திரையரங்களுமே வரவேற்பு அதிகமாக இருக்கும். அந்த அளவுக்கு கேப்டன் பிரபாகரன் தினம் தினம் திரையரங்கில் சக்கவோடு போட்டு கொண்டிருக்கிறது.
நீங்கள் கோவில்பட்டியில் இருக்க சத்யபாமா தேட்டரில் உள்ள அங்கே உள்ள கோவில்பட்டியில் சுற்றியுள்ள கிராமப்புறங்களும் சரி, அதனை தொடர்ந்து சிவகாசியில் ஒரு திரையரங்களும் இந்த திரைப்படங்கள் ஓடிக்கிட்டு இருக்குது. மற்றும் ராஜபாளையம், தென்காசி அந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட குறிப்பாக அங்கே உள்ள தேட்டர் எல்லாருமே எடுத்துட்டாங்க. இன்னும் எந்தெந்த திரையரங்குகள் அங்கே ஓடுகிறது என்று சரியாக தெரியவில்லை. சரியான தகவல்கள் இன்னும் கிடைத்த உடனே உங்களுக்கு அதான அப்டேட் நான் கொடுக்குறேன். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா மற்ற எல்லா ஊர்களுமே இந்த திரைப்படங்கள் வெளியிட்டிருக்கிறாங்க. பல திரையரங்களை வெளியிட்டாலும் இப்போ எடுத்த திரையரங்களை பொறுத்து மற்ற திரையரங்குகள் பெரிய பெரிய மகால்லாம் இந்த திரைப்படங்கள் ஒரு ஷோ ரெண்டு ஷோலாம் ஓடிக்கிட்டு தான் இருக்குது. கேப்டன் பிரபாகரன் தேட்டரை விட்டு எடுத்துருவாங்க அப்படின்னு எல்லாருமே எதிர்பார்த்தீங்க. ஆனால் தேட்டரை விட்டுலாம் எடுக்கல. மூன்றாவது வாரமாக கேப்டன் பிரபாகரன் வெற்றி நடை போட்டுக்கொண்டு இருக்கிறது. திரையரங்கும் சரி ரசிகர் மத்தியிலும் ஒரு நல்ல வரவேற்பு பெற்ற ஒரு சூப்பர் திரைப்படமாக கேப்டன் பிரபாகரன் அவர்களுக்கு ரசிகர்களோட வரவேற்பு இருக்கிறதுனால கேப்டன் பிரபாகரனை பொறுத்த வரைக்கும் திரையரங்கு மவுசு குறையவில்லை. அதனால தான் கேப்டன் பிரபாகரன் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 50 திரையரங்குல இன்னும் நம்ம தமிழகத்தில் ஓடிக்கிட்டு தான் இருக்குது. கர்நாடகாவில் ஒரு ரெண்டு திரையரங்கில் பெங்களூரில் ஓடிக்கிட்டு இருக்குது கேப்டன் பிரபாகரன். கிட்டத்தட்ட ஒரு 50 திரையரங்குகளையும் கேப்டன் பிரபாகரன் தாறுமாறான ஒரு வெற்றி நடை, அனல் பறக்க திரையரங்கில் அந்த கோட் சீனு அனல் பறக்க இன்றும் வெற்றி நடை போட்டுக் கொண்டிருக்கும் நம்ம கேப்டன் பிரபாகரன். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு திரையரங்கை நம்ம வரிசையாக கொடுக்கிறோம். ஒவ்வொரு நாளும் பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் எவ்வளோ கொடுக்கணும். பொதுவாக ஒவ்வொரு திரைப்படத்திற்கென்று ஒரு வசூல் வரும். ஆனால் கேப்டன் பிரபாகரன் ரீ ரிலீஸ் ஆகியும் இன்னும் மவுசு குறையாமல் இருப்பது தான் கேப்டன் பிரபாகரனோட ஒரு மிக பிரம்மாண்டமான ஒரு வெற்றி. 100வது திரைப்படத்தை வென்றதும் கேப்டன் Vijayakanth அவர்கள் தான். அதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா 100வது திரைப்படத்திலிருந்து ரீ ரிலீஸ் 34 ஆண்டுகளுக்கு பிறகு தாறுமாறான ஒரு வசூல் 20 கோடிக்கு மேலே வசூல் கொடுத்த உடனே நிறைய பேர்கள் பொறாமை இருக்கலாம், சில பேர்கள் போலியாக ரிப்போர்ட் கொடுக்கலாம். ஆனால் 20 கோடி கிட்ட சராசரியாக கேப்டன் பிரபாகரன் வசூல் கொடுத்துருச்சுங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா எத்தனை திரையரங்கில் ஓடும், கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 10 லட்சம் 20 லட்சம் கொடுத்தாலும் ஓகே தான் 40-30 திரையரங்கை பொறுத்த வரைக்கும். அந்த அளவுக்கு கேப்டன் பிரபாகரன் வெற்றி நடை போட்டுக் கொண்டிருக்கிறது. 15ஆம் நாள் திரையரங்கு ஓடு வரிசை பட்டியலும் பார்த்தோம், பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷனையும் பார்த்தோம். உங்கள் ஊர்களில் எந்தெந்த திரையரங்கில் ஓடுன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. சராசரியாக எனக்கு தெரிஞ்ச ஒரு 20 திரையரங்கை நான் குறிப்பிட்டுட்டேன். இதனை தொடர்ந்து உங்கள் ஊர்களில் எந்த திரையரங்கில் ஓடுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் எனக்கும் தெரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கேப்டன் பிரபாகரன் சக்கப்போடு போட்டுக் கொண்டிருக்கிறது திரையரங்கில்.